நம்மளும் இந்த வீட்டில் ரொம்ப நாளாக இருக்கிறோம். இங்கே ஆஞ்சலினான்னு சொல்லிட்டு ஒரு கிழவியை செயின் போட்டு கட்டி வச்சிருக்கதா கேள்விப்பட்டேன். பேசாமல் அந்த கிழவியை எல்லா வெப்பனையும் வச்சு அட்டாக் பண்ணி பார்ப்போம். இதுதான் அந்த கிழவின்னு நினைக்கிறேன். புக்கை வச்சாச்சு. என்னங்க கழண்டு கீழே விழுந்துச்சு. சரி ஓகே, நம்ம ஃப்ரீ ஸ்டாப் எடுத்துகிட்டு ரெடியாக நிற்போம்.
One eternity later.
ஒரு வழியாக இந்த முடி வச்ச கிழவி வெளியில் வர ஆரம்பிச்சிச்சு. இருங்க ஃப்ரீ ஸ்டாப்பை போட்டு பார்ப்போம். என்னங்க இது? ஐயோ என்ன ஃப்ரீ ஸ்டாப் ஒன்றுமே பண்ணல. சரி பெப்பர் ஸ்ப்ரே எடுத்து அடித்து பார்ப்போம். ஏ இதில் நீ இப்போ கண் எறிஞ்சு ஒரே இடத்துல நிற்பா பாரு. ஆ இஸ் ஆ ஐ ஐயோ என்ன இதுவும் ஒன்றுமே பண்ணல. ஆஹா இதுவும் வேஸ்ட்டா. சரி இந்த அம்பை எடுத்து சுட்டு பார்ப்போம், மயக்கம் போட்டுதான்ட்டு. என்னடா என்ன என்ன அதுக்கு மேலே அடிச்சு எல்லாம் பறந்து போகுது. ஐயோ லாஸ்ட் ஆப்ஷனாக அந்த கன்று தான் இருக்குது. இதை வச்சு சுட்டு பார்ப்போம். 1 2 3. என்னயா ஒன்றுமே அவளை. அப்பயும் இந்த கிழவி நவுந்துட்டு தான் இருக்கே. உனக்கு சாவே இல்லையா கிழவி?
போடா போடா புண்ணாக்கு.
ஏன் முடி வச்ச கிழவி யாரை பார்த்து? ஐயோ
என்ன தொங்கிருச்சு?